தருமபுரம் ஆதீனத்தை பல்லக்கில் சுமக்க விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டுள்ள நிலையில் madurai aadheenam ஹரஹர தேசிக பரமாச்சாரியர் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகள்.
இப்படி இந்த பக்கம் வாங்க எல்லாரும். நந்தி எம்பெருமான் திருவையாற்றில் பதினாறு பேர் சிவபெருமான்கிட்ட கேட்டார். அதில் மொத மொத சொன்னது மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பராமணமும் என சொன்னார். அந்த பதினாறு பேரில் முதல்ல சொன்னதான் மறைகள் நிந்தனை. மறைகள் என்பது நம்முடைய திருமுறைகள். அதில் யார் நிந்தித்தாலும் சரி, சைவ நிந்தனை நம்முடைய சிவபெருமானையோ நம்முடைய சம்பிரதாயங்கள் நம்முடைய இது மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் யார் நிந்தித்தாலும் அந்த நிந்திக்க விடாமல் தடுக்க வேண்டும் என்பது நம்ம நந்தி முதல்ல சொன்னது. மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பொறாமணமும் அதை நாம் தடுக்க வேண்டும் என்பதற்காக தான் நம்முடைய நந்தியபெருமான் சொன்ன முதல் வார்த்தையை நான் மனதிலே நிறுத்தி கொண்டு எல்லா இடத்துலையும் சரி, நம்முடைய தேவார திருவாசகத்தை யாரும் இழிவாக பேசினாலும் உடனே நான் அதை கண்டித்து அவர்களை திருத்தி கொண்டிருக்கிறேன். அதுபோல் இந்த நிகழ்ச்சியானது, இந்த பல்லக்கானது கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் நடந்திருக்கிறது. அதுக்கு மேலே ஏழாம் நூற்றாண்டிலே நடந்திருக்கு. அதனால தான் இது வந்து நடத்தியே தீர வேண்டும் என நம்ம முதல்வருக்கு ஒரு கோரிக்கை தான் வச்சேன். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு ஆலோசித்து முதல்வர் அவர்களும் அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களும் நேற்றைய தினம் இதை நடத்தலாம் என முடிவு பண்ணி அவர்களுக்கு அவர்கள் அனுமதித்தார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் ஆசையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல் ஊடக நண்பர்களும் இந்த நான் சொன்னதை வைத்து ஊடக நண்பர்களும் இதை வெளியிட்டீர்கள், உங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் மற்ற இதற்கு ஆதரவாக பேசிய நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும், நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை அவர்களுக்கும், மற்றும் உள்ள இயக்கத்தில் இந்து மக்கள் கட்சி நம்முடைய அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கும், அதுக்கு மேலே நம்ம சோலை சோலை கண்ணன் அவர்களுக்கும், மற்றும் இந்து முன்னேற்ற காடையராவதிக்கும், மற்றும் மக்கள் எல்லோருக்கும் சைவ சிவனடியார்களுக்கும் தமிழகமே இதனை உற்று நோக்கிச்சு. நம்ம அரசாங்கத்துக்கு இன்னொரு கோரிக்கையும் வைத்துக் கொள்கிறேன். சமய எல்லா சமயத்தை சேர்ந்தவர்களுடைய சம்பிரதாயங்களை எல்லாம் பாதுகாக்க முதல்வர் எல்லாருக்கும் தான் முதல்வர். அது எந்த சமயத்தை சேர்ந்தவர்களுக்கும் அந்த முதல்வர் எல்லா எல்லாவற்றையும் சிந்தித்து செயல்பட்டு எல்லா சமயத்தையும் அரவணைத்து போக வேண்டும் என அவர்களையும் கேட்டுக்கொண்டு இந்த இவ்வளவு சீக்கிரம் முதல்வர் இதுக்கு அனுமதி அளிப்பார் என நான் நினைக்கவில்லை. அதற்கு மேலே நம்முடைய திராவிட கழக தலைவர் நம்முடைய வீரமணி ஐயா அவர்களுக்கும் இதை ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்து, அவர் அமைக்க அவர் இதை ஆரம்பிக்காட்டி இந்த பட்டண பிரவேசனம் என்னன்னு என்ன யாருக்கும் தெரியாது. இந்த இதனை இது போனால் வெளியெல்லாம் வெளி மாநிலங்களுக்கெல்லாம் தெரிந்துவிட்டது. அவர்களுக்கும் உலக லெவலில் இது தெரியப்பட்டு விட்டது. அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரி தெரிவித்துக் கொண்டு அமைகிறேன்.
சுவாமி, இப்ப இல்ல பல்வேறு.
எல்லாருக்கும் விழிப்பு.
madurai aadheenam ஹரிஹர தேசிக பரமாச்சாரியர் செய்தியாளர்களை சந்தித்த நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்தோம். இது தொடர்பான மேலதிக தகவல்களை தொடர்ந்து அடுத்தடுத்து வரும் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம்.